திடீரென தேமுதிகவை சேர்ந்த கோடிக்கணக்கானோர் திமுகவில் இணைந்ததால் பரபரப்பு, அதிர்ச்சியில் Premalatha. அதாவது தேமுதிக மீது மாறி மாறி கூட்டணி பேரம் பேசும் கட்சி என்கின்ற விமர்சனம் இருக்கிறது. இதை உடைக்க வேண்டும் என்பதற்காகவே கடந்த தேர்தலில் அதிமுக கூட்டணியில் உறுதியாக இருந்தார் Premalatha. அந்த வகையில் தேமுதிக தலைவர் vijaykanth இன் மறைவுக்கு பிறகு விருதுநகரில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என பெரிதும் நம்பியவருக்கு இறுதியில் ஏமாற்றமே மிஞ்சியது. இதனையடுத்துதான் அதிமுக உதவியுடன் சகோதரர் சுதீஷை ராஜ்யசபா எம்பி ஆக்கிவிடலாம் என திட்டம் இருந்தது. கூடவே இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலையும் அதிமுகவுடன் இணைத்து சந்திக்கவே கணக்கும் போட்டிருந்தார். ஆனால் இதையெல்லாம் தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட் கொடுப்பதாக எந்த ஒப்பந்தமும் போடவில்லை என கூறி தவிடுபொடியாக்கினார் எடப்பாடி. இதனை அடுத்துதான் திமுக ஆதரவு ரூட்டில் பயணிக்க தொடங்கினார் Premalatha. அந்த சமயத்தில்தான் தமிழக அரசின் பட்ஜெட் வெளியானது. அதற்கு தமிழக அரசின் பட்ஜெட்டை வரவேற்கிறோம். ஏனென்றால் கடந்த இரண்டாயிரத்தி ஆறில் vijaykanth இன் முதல் தேர்தல் அறிக்கையில் கொடுத்த பல்வேறு திட்டங்கள் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது என்றார். இதனையடுத்துதான் திமுக பக்கம் செல்ல Premalatha தயாராகி வருகிறார் என்கின்ற பேச்சுக்களும் எழுந்தது. இப்படியான பரபர சூழலில்தான் Premalatha வை நேரடியாக மொபைலில் தொடர்பு கொண்டு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார் முதலமைச்சர் Stalin. இதேபோல் திமுக நடத்திய தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான அனைத்து கட்சி கூட்டத்திலும் தேமுதிக பங்கெடுத்தது. இதனால் வரும் தேர்தலில் திமுக கூட்டணியில் தேமுதிக இடம்பெறும் என்கின்ற பேச்சுக்களும் எழுந்து வருகிறது. இதற்கிடையில்தான் பிரதமர் மோடியை புகழ்ந்து வீடியோ ஒன்றை வெளியிட்டார் Premalatha. அதில் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் vijaykanth க்கும் இடையிலிருந்த உறவு அரசியலை தாண்டிய ஒன்று, தமிழகத்தின் சிங்கம் என்று அன்பாக அழைப்பார் என புகழ்ந்து பேசியிருந்தார். பதிலுக்கு மோடியும் எனது இனிய நண்பர் கேப்டன் vijaykanth அற்புதமானவர், சமூக நன்மைக்காக அவர் செய்த பல பணிகளுக்காக தலைமுறைகளைச் சேர்ந்த மக்கள் அவரை நினைவு கூறுகிறார்கள் என தெரிவிக்க பாஜக பக்கம் ஸ்டேரிங்கை திருப்பினார் Premalatha. இந்த சூழ்நிலையில்தான் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி நாமக்கல்லில் தேமுதிகவின் கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அதில் மைக் பிடித்த Premalatha இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் தேமுதிகவின் நிலைப்பாடு குறித்து ஏற்கனவே தெளிவுபடுத்திவிட்டோம். கட்சியின் வளர்ச்சிக்கு மட்டுமே நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்து செயல்பட்டு வருகிறோம். விரைவில் கடலூர் மாவட்டத்தில் தேமுதிக மாநாடு நடத்தப்பட உள்ளது. அந்த மாநாட்டில் யாருடன் கூட்டணி, எத்தனை தொகுதி, கட்சியின் வேட்பாளர்கள் யார் என்பது குறித்து அறிவிக்க உள்ளோம். அதற்கு முன்பாக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் தொகுதி பொறுப்பாளர்களை அறிவித்து அதற்கான பணிகளை தொடங்க உள்ளோம். அதனைத் தொடர்ந்துதான் தமிழகம் முழுவதும் நான் மற்றும் விஜய பிரபாகரன் சுற்றுப்பயணம் செய்து நேரடியாக தேமுதிக தொண்டர்களையும் மக்களையும் சந்திக்க உள்ளோம் என தெரிவித்திருக்கிறார் Premalatha.
இந்த நிலையில்தான் தேமுதிகவைச் சேர்ந்த தொண்டர்கள் கடும் அதிருப்தியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக கட்சிக்காக கஷ்டப்பட்டு நாங்கள் உழைக்கிறோம், ஆனால் இவர்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அந்தந்த கட்சி நிர்வாகிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வருவதால் நாங்கள் கட்சிக்காக உழைத்தது வீணாகிறது, நாங்கள் செலவு செய்வதும் வீண் போகிறது என்ற அதிருப்தியில் இருந்துள்ளார்கள். மேலும் இது குறித்து ஏற்கனவே பிரேமலதாவிடம் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் அவர் அதை கண்டுகொள்ளாமல் இருந்ததால் தேமுதிகவைச் சேர்ந்த கோடிக்கணக்கான தொண்டர்கள் கூண்டோடு தேமுதிக கட்சியிலிருந்து விலகி விரைவில் திமுகவில் இணைய உள்ளதாகவும் இதற்காக பிரமாண்ட விழா ஏற்பாடு செய்து Stalin முன்னிலையில் அந்த தேமுதிகவைச் சேர்ந்த கோடிக்கணக்கான தொண்டர்கள் திமுகவில் இணைய உள்ளதாக வந்த தகவல் தேமுதிக தலைமையான பிரேமலதாவையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.